ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருந்தது. அப்படியே வந்து ஸ்கூலில் கொண்டு பசங்களை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடெல்லாம் வந்து சமைச்சு நல்லா சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. எங்கேயாவது போகணுன்னா தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் சுறுசுறுப்பே வரும். சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு ஸ்கூலில் வச்சுட்டு நாங்களும் கொஞ்சம் வெளியில் போயிட்டோம். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது காலையிலேயே வந்து ஸ்கூட்டி ரிப்பேர், அதை கொண்டு மெக்கானிக் கடையில் போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து சுத்தமாக வந்து லோன் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் புதுசாக வாங்கி அதை செட் பண்ணிவிட்டு அதை வந்து திருப்பி நானும் வந்து ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படியே வச்ச குழம்பெல்லாம் சூடு பண்ணி நல்லா சூடாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஈவினிங் போல் வந்து இனிப்பாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கேசரி வந்து செஞ்சு கொடுத்தேன். கேசரி செஞ்சு கொடுத்ததும் அவங்களும் நானும் டேஸ்ட் பண்ணேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் லைட்டாக சும்மா கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன். அப்படியே நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்லி பரோட்டா வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து பசங்களுக்கு கொடுத்தோம். ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. பாய்.